ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழை பொறுத்தவரையும் UNIT 7ல் இருக்கக்கூடிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்துடலாம். ஸோ அவருடைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1925 பிறந்திருக்காரு, 1995 இறந்திருக்காரு. ஸோ குன்றக்குடி அடிகளாரோட ஊர் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடுத்திட்டு அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். ஓகேங்களா? இந்த ஊர் வந்து எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் திருவாலப்புத்தூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுத்திட்டு அப்படின்ற ஊர். ஸோ இந்த ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் வந்து பிறந்திருக்கார். ஓகேங்களா? இவருடைய பெற்றோர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாசம் பிள்ளைக்கும் சொர்ணத்தம்மாளுக்கும் பிறந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? அதே மாதிரி குன்றக்குடி அடிகளாரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. ஸோ குன்றக்குடி அடிகளாருக்கு 2 அண்ணன்களும் ஒரு அக்காவும் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளாருக்கு நம்ம 2 அண்ணன்கள் வந்து இருக்கிறதா நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதில் ஒரு அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன். அவருடைய பட்டப்படிப்புக்காக குடும்பத்தோடு என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே சிதம்பரத்துக்கு இடம் மாறுறாங்க. ஓகேங்களா? அதாவது குன்றத்தூர் அடிகளாரோட அண்ணன் கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பட்டப்படிப்புக்காக சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, குன்றத்தூர் அடிகளாரோட குடும்பம் எல்லாருமே சேர்ந்து சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருவேட்களம் அப்படின்ற ஊருக்கு ஒரு வாடகை வீட்டுக்கு குடி போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே சீனிவாசம் பிள்ளை, அதாவது குன்றத்தூர் அடிகளாரோட அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாடுகளை வளர்க்கிறது, ஸோ பால் வணிகம் வந்து செய்கிறது, ஸோ இது மாதிரியான பிஸ்னஸை வந்து தொடங்குறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த பால் வணிகம் வந்து செய்கிறாங்கல்ல, ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆசிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாருக்கு பழக்கம் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? முக்கியமாக நாமு வேங்கட சுவாமி, ராபி சேதுப்பிள்ளை, சுவாமி விபுலானந்தர் இவங்க கூடலாம் பேசி பழகுறாரு. அப்படி பேசி பழகும்போது குன்றக்குடி அடிகளாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீது ஒரு ஆர்வம் வந்து ஏற்படுது. ஸோ குன்றக்குடி அடிகளாருக்கு தமிழ் மீது ஆர்வம் வரத்துக்கு காரணமாக இருந்தவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களாம் தான். ஓகேங்களா? ஸோ வேங்கட சுவாமி, ராபி சேதுப்பிள்ளை, சுவாமி விபுலானந்தர், ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி குன்றக்குடி அடிகளாருக்கு ராபி சேதுப்பிள்ளை வந்து நிறைய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ தமிழ் ஆர்வத்தை வந்து தூண்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குன்றக்குடி அடிகளாரோட குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நில பிரச்சனைகள் வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ அந்த நில பிரச்சனையை சரி செய்கிறதுக்காக ஸோ ஒரு வழக்கறிஞராக ராபி சேதுப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாக குன்றக்குடி அடிகளாருக்கு உதவி செஞ்சுருக்காரு. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளாரோட அண்ணன் கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா படிப்பெல்லாம் முடிச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாப்பட்டி அப்படின்ற ஊரில் தமிழ் ஆசிரியராக வேலை கிடைக்குது. ஸோ அதனால் குடும்பத்தோடு என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் புதுக்கோட்டைக்கு போகிறாங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளார் அவருடைய பள்ளி படிப்பை வந்து முடிக்கிறார். ஓகேங்களா?
ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் அவருடைய பள்ளி படிப்பை முடித்த பிறகு அவருக்கு இராணுவத்தில் வந்து சேரணும் அப்படின்னு ஆசை இருந்தது. ஸோ அதனால் வந்து அதற்குண்டான முயற்சியை எடுக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து உயரம் பத்தலை அப்படின்றதுனால அந்த வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 16 வயசில் தருமபுரம் ஆதீனம் சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்றவங்கள்ட்ட தபால்களை அனுப்பக்கூடிய உதவியாளராக வந்து பணியாற்றுறாங்க. ஓகேங்களா? இதன் மூலயமா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா துறவியாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஏற்படுது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரம் ஆதீனம் வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளாருக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ துறவியாகிறதுக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ அதற்காக நிறையா ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளார் வந்து எடுக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் அவருடைய 17.5 வயசில் 1942ஆம் ஆண்டு இறுதியில் தருமபுரம் ஆதீனம்டேருந்து யாத்திரை காஷாயம் அப்படின்ற முதல் நிலை துறவு நிலையை வந்து பார்த்திங்கன்னா அவர் அடைகிறார். யார்? குன்றக்குடி அடிகளாரோட அந்த துறவியாகிறதுக்கு உண்டான முதல் நிலையை வந்து எப்போ அடைகிறாரு? 1942ஆம் ஆண்டு இறுதியில். ஓகேங்களா? ஸோ அந்த நிலையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா யாத்திரை காஷாயம் அப்படின்ற நிலை தான். ஓகேங்களா? ஸோ அந்த நிலையை அடைஞ்ச போது அவருக்கு வந்து பெயர் மாற்றம் வந்து செய்கிறாங்க. அது என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாருக்கு கந்தசாமி பரதேசி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிங்க. அதாவது குன்றக்குடி அடிகளாரோட துறவியாகிறதுக்கு உண்டான முதல் நிலையில் அவருக்கு வந்து பெயர் மாற்றம் செஞ்சாங்க. அது என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கந்தசாமி பரதேசி அப்படின்றது. அந்த முதல் நிலையோட பேர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாத்திரை காஷாயம் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரம் மடத்தில் துறவியாக ஆன பிறகு 1945லேருந்து 48 வரையும் தமிழ் பயின்று வித்வான் பட்டம் அப்படின்றத பெற்றார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குன்றக்குடி இளைய ஆதீனமாக பதவியேற்றதுக்கப்புறம் தூச துரைசாமி குருக்கள்கிட்ட சமஸ்கிருதம் வந்து கற்றுக்கிட்டார். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதாவது குன்றக்குடி அடிகளார் யார்கிட்ட வந்து சமஸ்கிருதம் வந்து கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூச துரைசாமி குருக்கள் அப்படின்றவங்கள்ட்ட. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 1945 தருமபுரம் ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் அப்படின்ற பதவியை வந்து அடைஞ்சார். ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம்தான். குன்றக்குடி அடிகளார் எந்த ஆண்டு கட்டளை தம்பிரான் அப்படின்ற பதவியை வந்து அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1945. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5, 1949 குன்றக்குடி மடத்தோட ஆதீனகர்த்தர், ஆதீனகர்த்தர்னா அந்த மடத்தை நடத்தக்கூடிய தலைவர்னு வச்சுக்கலாம். ஸோ யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பெருந்திரு ஆறுமுக தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்றவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அடுத்தபடியாக தன்னுடைய இளவலாகனா அவருக்கு சகோதரன்னு வச்சுக்கலாம், இல்லை அவருக்கு அடுத்தபடியான்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவரை குன்றக்குடி அடிகளார் தான் அப்படின்னு சொல்லி நியமனம் செய்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பேரும் வைக்கிறாங்க. யாருக்கு? குன்றக்குடி அடிகளாருக்கு ஒரு பேரும் வைக்கிறாங்க. அது என்ன பேருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணி அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்னு சொல்லி பேரும் வைக்கப்படுது. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெய்வ சிகாமணி அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் தான். ஸோ குன்றக்குடி மடத்தில் 33 மாதங்களாக இளைய ஆதீனமாக வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் வந்து இருந்துட்டு வராரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த மடத்தோட 44வது ஆதீனகர்த்தராக இருந்தவர் தான் திருப்பெருந்திரு ஆறுமுக தேசிக பிரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்றவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிபூரணம் அடைகிறார். பரிபூரணம்னா அது அந்த போஸ்டிங்லேருந்து வெளில போகிறதுன்னு எடுத்துக்கலாம், இல்லை இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ பரிபூரணம் அடைஞ்சிடுறாரு. ஸோ அவருக்கு அப்புறம் யார் அந்த இடத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் 16 1952ஆம் ஆண்டு அந்த மடத்தோட 45வது குரு மகா சன்னிதானமாக பதவியேற்கிறார். யார்? Kundrakudi Adigalar. So exam point of வியூவில் குன்றக்குடி அடிகளார் 45வது குன்றக்குடி மடத்தோட தலைவராக எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் 16 1952. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடி மடத்தோட எத்தனாவது ஆதீனகர்த்தராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 45வது ஆதீனகர்த்தராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குன்றக்குடி அடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா 1954 மணிமொழி அப்படின்ற பெயரில் மாத இதழ் வந்து நடத்தினார். சில ஆண்டுகளில் அந்த இதழ் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய இதழாக வெளிவந்துச்சு. அதுக்கப்புறம் 1959 முதல் தமிழகம் அப்படின்ற மாத இதழை வந்து தொடங்கினார். ஸோ அதுக்கப்புறம் 1976 அதை வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் 1980 நமது சிந்தனை அப்படின்ற இதழை வந்து தொடங்கினார். அதுக்கப்புறம் சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மக்கள் சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தெய்வீக பேரவை அப்படின்ற இயக்கம் சார்பாக அருளோசை அப்படின்ற இதழை வந்து நடத்தினார். அதுக்கப்புறம் சுதேசி விஞ்ஞான இயக்கம் அப்படின்ற இயக்கம் சார்பாக அரிக அறிவியல் அப்படின்ற இதழை வந்து நடத்தினார். ஸோ இதெல்லாம் அவருடைய முக்கியமான இதழ்கள் ரீதியான கேள்விகளில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததாக குன்றக்குடி அடிகளாரோட ஆன்மீக பணிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா அருள்நெறி திருக்கூட்டம் அப்படின்றது தான். ஏன்னா ஆகஸ்ட் 2 1952ஆம் ஆண்டு பெரியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் சிலை உடைக்கும் போராட்டத்தை வந்து அறிவித்தார். ஓகேங்களா? ஸோ அதை எதிர்க்கிற விதமாக குன்றக்குடி அடிகளார் வந்து என்ன பண்ணுறாருன்னா 11 ஆகஸ்ட் 1952 அருள்நெறி திருக்கூட்டம் அப்படின்ற அமைப்பை வந்து தொடங்குறார். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அருள்நெறி திருக்கூட்டம் அப்படின்ற அமைப்பை தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளாருக்கு கொடுக்கப்பட்ட விருதுகள் பற்றி பார்க்க போகிறோம். 1986 தமிழக அரசு சார்பாக இவருக்கு திருவள்ளுவர் விருது அப்படின்றத கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 1989 அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வந்து வழங்குறாங்க.
அதுக்கப்புறம் 1991 இந்திய அரசின் அறிவியல் செய்தி பரப்பும் தேசிய குழு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தேசிய விருது வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ குன்றக்குடி அடிகளாரோட படைப்புகள் எப்போ நாட்டுடைமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தமிழக அரசு சார்பாக குன்றக்குடி அடிகளாரோட படைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். குன்றக்குடி அடிகளாரோட படைப்புகள் எந்த ஆண்டு தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 2007ஆம் ஆண்டு. சரிங்களா? ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாரோட இலக்கிய பணிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குன்றக்குடி அடிகளார் கிட்டத்தட்ட 52 நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதில் திருக்குறள் தொடர்பாக ஆங்கில நூல், திருக்குறள் உரை, அருள்நெறி முழக்கம். ஸோ இதை தவிர்த்துட்டு பிற நூல்கள் அனைத்தையும் தொகுக்கப்பட்டு குன்றக்குடி அடிகளார் நூல் வரிசை அப்படின்ற பெயரில் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குன்றக்குடி அடிகளார் நூல் வரிசை இருக்குல்ல, இதில் கிட்டத்தட்ட 16 தொகுதிகளாக 6000 பக்கங்களோட வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நூலோட பேர் வந்து என்னது? குன்றக்குடி அடிகளார் நூல் வரிசை. இதில் வந்து எவ்வளோ தொகுதிகள் வந்து இருக்குது? 16 தொகுதிகள் வந்து இருக்குது. எத்தனை பக்கங்கள் வந்து இருக்குன்னா 6000 பக்கங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 16 தொகுதிகள் இருக்குல்ல, அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா முதல் 4 தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் சார்ந்தவையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்த 2 வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் தொடர்பாக வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்த 3 வந்து பார்த்தீங்கன்னா சமயம் தொடர்பாக வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்த 3 சமய இலக்கியம் தொடர்பாக வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்த 4 வந்து பார்த்தீங்கன்னா பொது வகையில் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 16 தொகுதிகளாக 6000 பக்கங்களோட வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் நூல் வரிசை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் இருக்கார்ல, ஸோ அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனில் எழுதியிருக்கார். ஓகேங்களா? குன்றக்குடி அடிகளார் 1992ஆம் ஆண்டு தன்னுடைய வாழ்க்கை வரலாறை மண்ணும் மனிதர்களும் அப்படின்ற தலைப்பில் ஆனந்த விகடனில் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணும் மனிதர்களும் அப்படின்ற நூல் எழுதுறதுக்கு முன்னாடியே நடந்ததும் நடக்க வேண்டியதும் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கார். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. ஸோ அடுத்ததாக குன்றக்குடி அடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா 1973 திருக்குறள் பேரவை அப்படின்ற அமைப்பு வந்து உருவாக்குனார். ஸோ திருக்குறள் சம்பந்தமான ஆய்வரங்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற வகையில் திருக்குறள் பேரவை அப்படின்றத 1973 தொடங்கினார். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திருக்குறள் பேரவை அப்படின்ற அமைப்பை உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்ததாக குன்றக்குடி அடிகளாரோட நூல்கள் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அறவழி காட்டி, சமய மறுமலர்ச்சி, முத்துமொழிகள், அமுதமொழிகள், சொல்லமுதம், மண்ணும் விண்ணும், ஈழத்து சொற்பொழிவுகள், திருவள்ளுவர் காட்டும் அரசு, பொங்கல் பரிசு, குறள் செல்வம், அடிகளார் உவமை நயம், கவியரங்கில் அடிகளார், பெரிய புராண சொற்பொழிவுகள், நாயன்மார் அடிச்சுவட்டில், வாழ்க்கை விளக்கு, திருவள்ளுவர் காட்டும் அரசியல், புனித நெறி, திருவள்ளுவர், குறட்செல்வம்.
வானொலியில் அடிகளார், நமது நிலையில் சமயம் சமுதாயம், மொழிவழி சிந்தனைகள், திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி விளக்கம், மனம் ஒரு மாளிகை, அப்பர் விருந்து, சமய இலக்கியங்கள், சிந்தனை செல்வம், தமிழும் சமயமும் சமுதாயமும், பாரதி யுகசந்தி, திருவருட்சிந்தனை, குறள் நூறு பொருளுரை, ஆலயங்கள் சமுதாய மையங்கள், வாக்காளர்களுக்கு வள்ளுவர் அறிவுரைகள், தமிழமுது, சைவ சித்தாந்தமும் சமய மேம்பாடும், பாரதிதாசனின் உலகம், சிந்தனை மலர்கள், திருக்குறள் பேசுகிறது, கடவுளை போற்று மனிதனை நினை, சமுதாய மறுமலர்ச்சி, வாழ்க்கை நலம், சமுதாய மறுமலர்ச்சி இலக்கியங்கள், சிந்தனைச் சோலை, சிலம்பு நெறி, எங்கே போகின்றோம், கம்பன் கண்ட ஆட்சியில் அரசியல் சமூகம், திருவாசகத்தேன், மண்ணும் மனிதர்களும், அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர், திருக்குறள் உரை, அருள்நெறி முழக்கம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாரோட நூல்கள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளாரோட மறைவு. ஸோ குன்றக்குடி அடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 1995 இறந்து போகிறாரு. ஸோ அவருக்கு அப்புறம் குன்றக்குடி மடத்தோட தலைவராக யார் பொறுப்பேற்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொன்னம்பல அடிகளார் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. ஸோ குன்றக்குடி அடிகளாருக்கு அப்புறம் குன்றக்குடி மடத்தோட தலைவராக யார் பொறுப்பேற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா Ponnambala Adigalar. So exam point of வியூவில் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் குன்றக்குடி அடிகளார் சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ இதை தாண்டி கேள்விகள் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.